நன்மை பயக்கும். கொழுப்பு நீக்கிய பாலை அருந்துவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உடல் நிறையை வைத்தியர் சொல்லும் அளவிற்கு உணவு கட்டுப்பாட்டின் மூலமும் உடற்பயிற்சி மூலமும் குறைத்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சியானது பல வழிகளில் சலரோக நோயாளிகளில் உதவினும் எம்மவர்களில் உடற்பயிற்சி செய்வதென்பது மிக அரிதாகவே காணப்படுகிறது.
நீங்கள் தாயின் கருவில் உருவாகியதில் இருந்து வாழ்க்கையின் வெவ்வேறு மாற்றங்களையும் விரும்பியோ விரும்பாமலோ ஏற்றுக்கொண்டு அதை தாண்டி வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு சலரோகம் உண்டென அறியப்பட்டதும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு மாற்றமே. உங்களுக்கு சலரோகம் உண்டென உறுதிப்படுத்தப்பட்டால் அதற்காக நீங்கள் கவலைப்படவோ சோர்வடையவோ சலரோகம் எனக்கு உண்டென பிறரிடம் கூறுவதில் வெட்கப்படவோ தேவையில்லை. நீங்கள் மட்டுமன்றி இன்று உலகளாவிய ரீதியில் நூற்றி இருபது மில்லியன் மக்கள் சலரோகத்துடன் வெற்றிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கை முறையில் மாற்றங்களை ஏற்படுத்தி சலரோக நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதன் மூலம் நல்ல வாழ்க்கை தரத்தையும் நீண்ட வாழ்நாளையும் பெற்றுக்கொள்ள முடியும். சலரோக கட்டுப்பாடென்பது குருதியில் குளுக்கோஸை சரியான அளவில் பேணுதல், முறையான உணவு கட்டுப்பாடு, குருதியமுக்க கட்டுப்பாடு மற்றும் குருதியில் கொழுப்பின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல் ஆகும். உங்கள் வாழ்க்கை முறையில் மாற்றங்களை ஏற்படுத்த உங்கள் குடும்ப அங்கத்தவர் மற்றும் உறவினர், நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். உங்களுக்கு சலரோகம் தொடர்பான சந்தேகங்கள், பயங்கள் மற்றும் உளரீதியான தாக்கங்கள் இருப்பதாக கருதினால் உங்கள் வைத்தியரிடம் கலந்தாலோசிக்க தயங்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் பல சவால்களை வெற்றி கண்டது போல் குருதியில் குளுக்கோஸின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதையும் நாளாந்தம் செய்ய வேண்டிய உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, கிரம முறையில் மருந்தெடுத்தலையும் சவாலாக எடுத்து வெற்றி காணுவோம் என உறுதி கொள்ளுங்கள்.
இலங்கை வங்கியின் இளைஞர் சேமிப்பு கணக்கு எயிட்டீன் பிளஸ். பதினெட்டு வயதுக்கும் இருபத்தி ஐந்து வயதுக்கும் இடைப்பட்ட இருபாலாரும் கணக்கை ஆரம்பிக்கலாம். கூடிய வட்டி, புலமை பரிசில், விசா கார்டு, கடன் அட்டை, திருமண பரிசு, காப்புறுதி, இப்படி பலவிதமான அனுகூலங்களை உள்ளடக்கியதான் இளைஞர் சேமிப்பு கணக்கு. விவரங்களுக்கு அருகில் உள்ள இலங்கை வங்கி முகாமையாளருடன் தொடர்பு கொள்ளுங்கள். இடர் வந்த வேளையிலும் உங்களுடன் இணைந்திருந்த வங்கி இலங்கை வங்கி. இலங்கை வங்கியின் இன்றைய மழலை செல்வங்களுக்கான சிறந்த பரிசு ரன் கெகுலு சிறுவர் சேமிப்பு கணக்கு. பதினெட்டு வயதுக்கு குறைந்த பிள்ளைகளின் சார்பில் பெற்றோர்களோ அல்லது அவர்களை நேசிப்பவர்களோ ஆரம்பிக்கக்கூடிய அதிவிசேட நன்மைகளை கொண்ட சிறுவர் சேமிப்பு கணக்கு ரன் கெகுலு. மேலதிக விவரங்களுக்கு அருகில் உள்ள இலங்கை வங்கி முகாமையாளருடன் தொடர்பு கொள்ளுங்கள். தேசத்தின் வங்கியாளர், உங்கள் இல்லத்தின் பங்காளர் இலங்கை வங்கி. இலங்கை வங்கியின் தங்க நகை அடவிச்சேவை ரன் சுரக்கும்.
அவசர பண தேவையின் போது உங்களுக்கு கை கொடுத்து உதவுகின்றது இலங்கை வங்கி. ஒரு பவனுக்கு குறைந்த வட்டியில் கூடிய தொகை ரன் சுரக்கும். விவரங்களுக்கு அருகில் உள்ள இலங்கை வங்கி முகாமையாளருடன் தொடர்பு கொள்ளுங்கள். தேசத்தின் வங்கியாளர், உங்கள் இல்லத்தின் பங்காளர் இலங்கை வங்கி.